கந்த சஷ்டியை முன்னிட்டு பிரணவ மந்திரம் வழங்கும் அறுபடையும் ஆறுமுகனும் நிகழ்ச்சி ஸ்பான்சர்ட் பை சிவஸ்கந்தா ஜோதிட Gurukulam, co sponsored by I B N Tamil.
யார் ஒருத்தருக்கு திருமண பிராப்தம் இல்லையோ, நம்ம திருப்பரங்குன்றம் போயிட்டு வரும்போது அவங்களுக்கு திருமண பிராப்தம் அப்படின்றது கைகூடும். நம்ம காசிக்கு போயிட்டு நம்மளோட கர்மத்தை தொலைக்கணும் அப்படின்றதுக்கு பதிலாக திருப்பரங்குன்றத்திலேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கர்மத்தை தொலைக்கலாம். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா. அறுபடை வீடுகளில் முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றத்தின் மகிமைகள். பொதுவா திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானை பத்தி ஒன்று ரெண்டு வார்த்தைகள் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். பொதுவா முருகப்பெருமானை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கலியுகத்தின் கண்கண்ட கடவுளான முருகப்பெருமான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கடவுளை கலியுகத்தின் கண்கண்ட கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜனனம் எடுத்தாரோ அப்பவே சொல்லிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர் ஜனனம் எடுத்த காலத்துல இருந்து இனி வரும் பல்லாயிரம் காலமும் இந்த பூமி உள்ள வரையும் ஒரு கடவுள் நினைச்ச உடனே, நினைச்ச மாத்திரத்திலேயே, நினைச்ச க்ஷணத்திலேயே பக்தர்களுக்கு அருளை ஓடோடி வருவாரு அப்படின்னா அது முருகப்பெருமான் தான் அப்படின்னு சொல்லணும். அப்ப ஆறுமுகனை வழிபடுவோருக்கு அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்று சொல்றது வந்து பாத்தீங்கன்னா எந்த விதத்துல தப்பு அப்படின்னு நம்ம யோசிக்கணும். எந்த விதத்துல கரெக்டு அப்படின்னா நூத்துக்கு கோடான கோடி சதவிகிதம் கரெக்டு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா வந்து பாருங்க, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. அப்ப அந்த கந்தனை நான் வழிபாடு பண்ணணும், கந்தனோட கருணைக்கு நான் ஆளாகணும், கந்தனோட கடாட்சம் எனக்கு கிடைக்கணும், முருகப்பெருமானோட பரிபூர்ண பாசம் எனக்கு கிடைக்கணும், முருகனை என் வசப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்ற சந்தேகம் நம்ம எல்லாருக்கும் இருக்கு இல்லைங்களா? இதுக்கு நம்ம ஒரு உதாரணம் சொல்லலாம். இந்த சந்தேகம் நமக்கு மட்டும் இல்லைங்க, பட்டினத்தார் பட்டினத்தாரை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். பெரிய செல்வந்தரா கோடிகளில் புரண்டவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா துறவரம் பூழ்வாரு. அந்த துறவரம் பூண்டது கேது மகாதசையில அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, விட்டதடா ஆசை விளாம்பழத்து ஓட்டை போல அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுடுறாரு. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஈசனை நோக்கி அவரோட பயணம் ஆயத்தியமாகுது.
அப்ப அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, ஐயோ எனக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க எல்லா விதத்துலையும் அன்பு செலுத்திட்டாங்க, அப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஈசனை எப்படி அன்பு செலுத்துறது அப்படின்னு யோசிப்பாரு. அதை எப்படி சொல்லி இருப்பாரு அப்படின்னா, வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன், மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லேன் அல்லேன், நாலாரில் தொண்டு செய்து கண்ணெடுத்து அப்ப வல்லேன் அல்லேன் அப்படிம்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம எல்லாருக்கும் தெரியும் சிறுத்தொண்ட நாயனார் கதை. தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. சிறுத்தொண்ட நாயனாரை ஈசன் சோதிக்க போவான். சோதிக்க போகும்போது என்ன பண்ணுவான்? பிள்ளைக்கறி சமைச்சு கொடு அப்படின்னு சொல்லுவான். கணவனும் மனைவியும் சேர்ந்து அழகான பிள்ளைய கறி சமைச்சு கொடுப்பாங்க. கொடுத்த பின்னாடி என்ன சொல்லுவான்? தலைக்கறி சமைச்சு கொடு அப்படிம்பா. அதனாலதான் வந்து பாருங்க, நம்ம வந்து ஈசனை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பித்தா பிறைசூடி பெருமாளே அப்படிம்பாங்க. பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லிட்டு ஈசனை திட்டுவாங்க. இது ஈசனை சாடுறதா அப்படின்னா இல்ல, ஈசன் பால் மிகுந்த அதீத அன்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப நம்ம தலைப்புக்குள்ள போறோம். இப்பதான் தலைப்புக்குள்ளேயே போறீங்களா அப்படின்னா ஆமா, இப்பதான் தலைப்புக்குள்ளேயே போறேன். என்ன தலைப்பு? திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தின் பெருமைகள். திருப்பரங்குன்றத்தின் பெருமைகள் அப்படின்னா எண்ணில் அடங்கா இருந்தாலும் ஒரு சிலதை நம்ம இங்க சொல்லலாம். மொத விஷயம், மொத பெருமை, மொத மகிமை என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுக்கும் தெய்வானை தாயாருக்கும் திருமணம் நடந்த திருத்தலம் திருப்பரங்குன்றம். அதற்கு அத்தாட்சியா இன்றளவும் முருகப்பெருமான் திருமண கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். இந்த திருமுருகன் திருக்கல்யாணத்தை ரொம்பவே அழகா சொல்லுவாங்க. பிரம்மன் விவாக காரியங்களை நடத்த சூரியனும் சந்திரனும் ரத்தின தீபங்களை ஏந்தி நிற்க, அகிலலோக ஐயனும் அகிலலோக அன்னையும் பரமானந்தம் எய்து நிற்க, தேவேந்திரன் பவளக்கொடியான தன் மகள் தேவசேனையை தாரை வார்த்து கொடுக்க, முருகன் எம் சுவாமி கதிரேசன் முருகேசன் அழகன் தேவசேனாதிபதி தேவசேனையை திருக்கரம் பிடித்த திருத்தலம் அப்படின்ற பெருமை இந்த திருப்பரங்குன்றத்துக்கு உண்டு. அது இன்றளவும் அதுல என்ன விசேஷம் அப்படின்னா, யார் ஒருத்தருக்கு திருமண பிராப்தம் இல்லையோ நம்ம திருப்பரங்குன்றம் போயிட்டு வரும்போது அவங்களுக்கு திருமண பிராப்தம் அப்படின்றது கைகூடும். ரெண்டாவது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லையா, கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்க திருப்பரங்குன்றம் முருகன் வழிபாடு. குடும்பத்தில் ஒற்றுமை இல்லையா, குடும்பத்தில் ஒற்றுமை நிலைத்து நிற்க திருப்பரங்குன்றம் முருக வழிபாடு. இது மொத பெருமை. ரெண்டாவது பெருமை என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் குறுந்தொகை பாட்டு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டதும் மொழிமோ அப்படின்னு சொல்லிட்டு இது சுயம் சிற்றம்பலத்தான் ஈசனே பாடின பாடல், தன்னுடைய பக்தனுக்காக பாடின பாடல். பக்தனுக்காக பாடல் பாடி என்ன பண்றான், பக்தன் கிட்ட கொடுக்குறான், தருமி கிட்ட கொடுக்குறான். தருமி அரசவையில கொண்டு போய் காமிக்க இதுல நக்கீரர் என்ன சொல்றாரு, இதுல சொற்குற்றம் இருக்கு, பொருட்குற்றம் பெருமளவு இருக்கு, அதனால யார் பாட்டு எழுதி கொடுத்தாங்களோ அவங்கள கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது வந்தது ஈசன்தான் தெரிஞ்சும் நக்கீரர் சொல்லுவார், ஐயா நீரே முதலும் முற்றுமாய் ஆகுக, உமது நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உமது உடம்பெல்லாம் கண்ணாய் சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னுவாரு. ஈசனோட நெற்றிக்கண்ணோட ஜுவாலையினோட வெப்பம் தாங்க முடியாம பொற்றாமரை குளத்துல போய் விழறார். அந்த பொற்றாமரை குளத்துல விழுந்த பின்னாடி மனம் வருந்துறார். ஆண் புத்தி பெண் புத்தி, என்னம்மா சொல்றீங்க, பெண் புத்தி தானே பின் புத்தி, யாரு சொன்னா பெண் புத்தி நுண் புத்தி. அதுக்கு கா அதுக்கு வந்து பாருங்க எத்தனையோ கதைகள் இருக்கு. உதாரணத்துக்கு சத்தியவான் சாவித்ரினோட கதையும் சாவித்ரினுடைய சாதுரியமும் புத்திசாலித்தனமையும் ஒரு பெருத்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆக இந்த பொற்றாமரை குளத்துல விழுந்த பின்னாடி நக்கீரர் மனம் வருந்துறாரு, ஐயோ என்ன தப்பு நம்ம செஞ்சுட்டோம், அகிலலோக ஐயனை எதிர்த்து பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து தவம் இருந்த இடம், ஈசனை நோக்கி நிஷ்டையில் அமர்ந்த இடம் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்துல நிஷ்டையில் அமர்றாரு. அப்ப திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அவரோட தவம் களையப்படுது. எதனால களையப்படுது? சில் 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 சில்னு ஒரு நீந்திர சத்தம், கீச் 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 அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலைமையில வட்டையிடுற சத்தம். அவர் நிஷ்டை களையப்படுறாரு. நிஷ்டை களையப்படுந்து கண் திறந்து பார்க்குறாரு. கண் திறந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஜந்து, அந்த ஜந்துவே மீனா நீந்துது, அந்த ஜந்துவே பறவையா பறக்குது. அப்ப அவர் யோசிக்கிறார், இது என்ன, இது புதுசா இருக்கே, புதுவிதமான ஜந்தா இருக்கே அப்படின்னு ஒரு க்ஷணம் லயிச்சு அந்த ஜந்துவே பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு பூதம் வந்து அவரை சிறை அடிக்குது. அந்த பூதம் யாரு? நிறைஞ்ச சிவபக்தன். யார் ஒருத்தர் சிவ நிஷ்டையிலிருந்து அவங்களுடைய தவம் கிளையப்பெறாங்களோ அவங்கள பிடிச்சி அது சிறையில் அடைச்சிடும். அதுதான் அதனோட பக்தி. அது ஈசன் பால் பக்தி செலுத்தும் விதம் இது அப்படின்னு சொல்லலாம். அப்ப சிறையில் அடைச்சிடுது. அங்க நக்கீரர் சிறையில போய் பார்க்கறாரு. பார்த்தா அதுக்கு இவருக்கு முன்னாடியே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிவனடியார்களும் சிவ பூஜை செய்தவர்களும் அதே மாதிரி பார்த்தாங்கன்னா ரிஷிகளும் முனிவர்களும் அங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, இவரு செஞ்ச அதே தப்பு தான் அவங்க செஞ்சாங்க அப்படின்றது இவருக்கு தெரியுது. அப்ப அவர் யோசிக்கிறாரு, இந்த ஆபத்துல இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு ஆபத் சகாயரான ஒரு கடவுள் வேணுமே, யாரை கூப்பிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஈசனை கூப்பிடலாம், இப்பதான் ஈசனை எதிர்த்து வாதாடணும். அம்பிகையை கூப்பிடலாம், ரொம்ப கோபக்காரியாச்சே, அவளை எப்படி கூப்பிட முடியும். அப்ப விநாயகரை கூப்பிடலாம், அவர் ஆடி அசைஞ்சு வர நாழியாவுமே, அப்ப யாரை கூப்பிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவருக்கு தோணினது யாரு அப்படின்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானை நோக்கி திருமுருகாற்றுப்படை பாராயணம் பண்றாரு. பாராயணம் பண்ண அந்த க்ஷணம் கோடான கோடி சூரியர்கள் ஒருங்கே இணைந்தால் போல அத்துணை அழகும் அத்துணை தேஜஸும் அத்துணை வஜ்ர தேகம் பொருந்திய அழகு வாய்ந்த முருகன், அழகனான முருகன் கண் முன்ன தோன்றான். தோன்றி அவரு முருகனோட அழகுல லயிச்சிருக்க அந்த க்ஷணமே முருகன் என்ன பண்றான்? பூதத்தை சம்ஹாரம் பண்ணிடுறான். சிவ குடும்பத்துக்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம என்ன கேட்குறோமோ அதை கொடுப்பாங்க, கேட்க நினைக்கிறத கொடுத்துருவாங்க, கேட்க மறக்கிறதையும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக முருகன் பூதனை பூதத்தை வதம் பண்ணிடுறான். வதம் பண்ண பின்னாடி நக்கீரர் தன்னை தானே சுதாரித்து கொள்கிறார். சுதாரித்து கொண்டு என்ன கேட்கிறாரு அப்படின்னா, முருகா என்ன பூதம் தீண்டிடுச்சு, ஆக நான் பெருத்த பாவத்துக்கு ஆளாயிட்டேன், நான் கங்கையில குளிக்கணும் அப்படின்றாரு. முருகன் புன்முறுவலோட கங்கையை இதோ உனக்காக இங்க வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை ஊன்றி கங்கையை வர வைக்கிறான். இன்றளவும் திரு திருப்பரங்குன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா கங்கை இருக்கா. நம்ம காசிக்கு போயிட்டு நம்மளோட கர்மத்தை தொலைக்கணும் அப்படின்றதுக்கு பதிலாக திருப்பரங்குன்றத்திலேயே நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கர்மத்தை தொலைக்கலாம். காசி விஸ்வநாதரும் இருக்காங்க, விசாலாட்சி தாயாரும் இருக்காங்க. இது ரெண்டாவது பெருமை. மூன்றாவது பெருமை என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்றத்துல நவ வீரர்கள் சன்னதி அப்படின்றது இருக்கு. யார் இந்த நவ வீரர்கள்? நம்மளுக்கு தோணுது இல்லையா? அந்த நவ வீரர்கள் யாரு அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானோட பிறப்பு நோக்கி போகணும். முருகப்பெருமானோட பிறப்பு முருகன் என்னும் அதிசயம். சுக்கிலமும் சுரோனிதமும் பிறந்த பிறப்பு அல்ல முருகனோட பிறப்பு. ஈசனோட நெற்றிக்கண்ணில் இருந்துமே வந்த வந்தா முருகன். அம்பிகையினோட சொரூபமா சாட்சாத் ஈசனோட சொரூபம். அப்ப இந்த சம்பவம் நடக்குது. அதாவது ஈசன் நெற்றிக்கண்ணை திறக்கிறாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா அக்னி தேவரும் வருணனும் வாயுவும் காத்திருக்காங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்னியை வந்து சரவண பொய்கையில கொண்டு போய் சேர்த்துறதுக்கு. அப்ப அந்த வெப்பம் தாங்க முடியாம பார்வதி ஓடுறா. பார்வதி ஓடும் போது அவ கால்ல இருக்க சலங்கையில இருக்க பரல்கள் தெரிச்சு ஓடுது. தெரிச்சு ஓடி அத்துணை பரல்களும் ஒன்பது அழகான கன்னிகைகளா மாறுது. அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா நவ கன்னிகைகள். நவ கன்னிகைகள் ஜனனமான உடனே பார்த்த ஒரு உருவம் யாரு அப்படின்னா சுந்தரேசன், அழகனான சிவபிரான். அவனை பார்க்கறாங்க. பார்த்த உடனே காதல் வசப்படுறாங்க. காதல் வயப்பட்டு கர்ப்பமும் தரிக்கிறாங்க. கர்ப்பம் தரிச்ச உடனே இதை பார்த்த அம்பிகை ரொம்ப கோவப்படுறா. என்னுடைய மணாளனை கண்முன் மோகிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு என்ன பண்றா, இந்த புடி சாபத்தை, நீங்க எப்பயுமே நிறை மாத கர்ப்பிணிகளாகவே திகழணும் அப்படின்னு ஒரு சாபம் விட்டுடுறா. அப்ப அந்த நவ கன்னிகைகள் ஈச கிட்ட மன்றாடுறாங்க, என்னோட சாபத்துல இருந்து எங்களுக்கு விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு. அப்ப ஈசன் அம்பிகையை போய் கேட்கிறான், அம்மா நாளைக்கு நம்ம புதல்வன் இருப்பான் இல்லையா, அந்த புதல்வனுக்கு இந்த ஒன்பது கன்னிகைகளுக்கும் ஒன்பது புதல்வர்கள் பிறப்பாங்க, அவங்க உறுதுணையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவான். சொன்ன மாத்திரத்திலே சொன்ன க்ஷணத்திலேயே அம்பிகையினோட கோவம் தணியுது. கோவம் தணிஞ்சு என்ன பண்ற அம்பிகை நேரா வந்து அந்த சாபத்துல இருந்து அவங்களுக்கு விமோச்சனம் அப்படின்னு கொடுத்துடுறா. ஒன்பது அழகான ஆண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. அவங்க தான் நவ வீரர்கள். வீர மார்த்தாண்டன், வீர மகேந்திரன், வீர ம வீர மகேஸ்வரன், வீர ராட்சதன், வீரதீரன், வீரசூரன், வீராந்தகன், வீரபாகு, வீரகேசரி. இவங்களோட பங்கு நம்ம சூரபத்மனை முருகன் வதைக்கும் போது இவங்களோட ஒரு பங்கு அப்படின்றது அலாதி. அதுக்கும் மேல வீரபாகுக்கும் முருகனுக்குமான அன்பு அலாதி அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம கடைசியா வந்து பாத்தீங்கன்னா சூரபத்மனை வதைக்கிறதுக்கு முன்னாடி பிரம்மன் சொல்லுவாரு, ஒரு முறை நம்ம சூரபத்மனுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு கொடுக்கலாம், நம்ம தூது அனுப்பலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தூது அனுப்ப யார் அனுப்புவாங்க? வீரபாகு அனுப்புவாங்க. வீரபாகு போயிட்டு சூரபத்மன் கிட்ட பேசுவான். சூரபத்மன் என்ன சொல்லுவான்? முருகனாலே என் கூட சண்டை போட முடியாதா, முருகனுக்கே என்னை வந்து எதிர்கொள்வதற்கு பயமா அப்படின்னு ஏளனமா பேசுவான். உடனே வீரபாகு வந்து முருகன் கிட்ட சொல்லுவான், அண்ணா முதலையும் மூர்கனும் கொண்டதை விடாது, சூரபத்மன் உன்னுடைய வேலுக்கு தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா சூரபத்மனை முருகன் அழிப்பான். முருகன் என்ற பிறப்பு அழிப்பதற்கான பிறப்பா அல்ல, ஆட்கொள்ளுவதற்கான பிறப்பு. இது என்னம்மா இது புது கதையா இருக்கு? முருகன் அழிப்பதற்காக மட்டுமே தானே பிறந்தான், சூரபத்மனை அழிப்பதற்காக தானே முருகன் பிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல உண்மை இல்லை. எந்த விதத்துல உண்மை இல்லை? நம்ம வந்து பாருங்க, இப்ப ராவணன் அழிந்து மண்ணோடு மண்ணானான் இல்லையா? ஹிரண்ய கசிபு அழிந்து மண்ணோடு மண்ணானான். தாருகன் சூரபத்மனின் சகோதரன் அழிந்து ஐயப்பனுக்கு வாகனம் ஆனான். ஐயப்பனுக்கு எப்படி புலி வாகனமோ அந்த மாதிரி யானையும் வாகனம். அதே மாதிரி சிங்கமுகன் அழிந்து அம்பிகைக்கு வாகனமானான். அதனாலதான் அம்பிகைய சிம்ம வாகினி கோர ரூபிணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி சூரபத்மன் அழிந்து முருகனுக்கே வாகனமானா. அப்ப நீங்களே சொல்லுங்க, முருகனோட பிறப்பு அழிப்பதற்கா காத்து ரட்சிப்பதற்கா? இன்னும் இன்னும் ஒரு பெருமையை சொல்லணும் அப்படின்னா, இன்றளவும் இங்க வந்து பாருங்க வெள்ளை மயில்களை நம்ம காண முடியும். இந்த வெள்ளை மயில்களோட தாத்பரியம் என்ன அப்படின்னா, முப்பத்து முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் கிண்ணரும் கிம்புருடரும் யக்ஷரும் யக்ஷினியரும் தேவலோக கன்னிகைகளும் ரிஷிகளும் ரிஷி பத்னிகளும் நாகலோக கன்னிகைகளும் முருகனை பார்க்கறதுக்கு வெள்ளை மயில் கோலம் பூண்டு வராங்க அப்படின்றது ஒரு பெரிய பெருமை. அதுக்கு அடுத்து என்ன ஒரு பெருமை அப்படின்னா, திருப்பரங்குன்றம். திருப்பு சிறப்பு மொழி, திரு சிறப்பு மொழி, பரம் பரமேஸ்வரனை குறிக்குது, குன்றம் சிறு குன்று. இந்த திருப்பரங்குன்றத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, பொதுவா வந்து பாருங்க, மாலுக்கும் மயனுக்கும் காணுண்ணா கடவுளாக அண்ண முடியாத மலையாக அண்ணாமலையாக காட்சி கொடுத்த ஈசன் இங்க ஒரு குன்றின் ரூபத்துல காட்சி கொடுக்கிறான் அப்படின்றாங்க. இதுக்கு திருஞான சம்பந்தரே ஒரு சாட்சி சொல்றாரு. யார் ஒருத்தர் இந்த மலையை தினம்தோறும் வலம் வந்து வழிபாடு பண்றாங்களோ அவங்க பூமியில் உள்ள அத்துணை சுகங்களையும் பெறப்பெற்று சிவசாயுஜ்யம் அடைவார்கள் அப்படின்றது உண்மை. ஆக இத்துணை சிறப்பு வாய்ந்த திருப்பரங்குன்றம் இன்னும் ஏகப்பட்ட சிறப்பு திருப்பரங்குன்றத்துக்கு இருக்கதான் செய்யுது. ஆக இந்த பதிவை, இந்த ஒரு சொற்பொழிவை இத்தோடு நான் நிறுத்திக் கொள்கிறேன். இங்கு கூடியிருக்கும் அத்துணை முருக பக்தர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோருக்கும் என எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த என் குலதெய்வமான திருத்தணி ஸ்ரீ வள்ளி தேவசேனா முருகப்பெருமானுக்கும் கோடான கோடி நன்றிகள். எல்லாரும் பலத்த ஓசையோட முருகனுக்கு அரோகரா போடுங்க. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா. நன்றி.